தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்னாலே அதை கலவர பூமி அப்படின்னு தான் சொல்வாங்க. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வேறு பல்வேறு சிறப்புகளும் உண்டு. அதிலும் குறிப்பாக எளிய மக்களின் சமூக விடுதலைக்காகவும் அவர்களின் உரிமைக்காகவும் போராடிய சமூக நீதி போராளி, சமத்துவ போராளி, தேசிய தலைவர், சுதந்திர போராட்ட வீரர் ஐயா தியாகி திருவே இம்மானுவேல் சேகரனார் அவர்கள் பிறந்த மாவட்டமும் இந்த ராமநாதபுரம் மாவட்டம்தான். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் பார்த்திபனூருக்கு மிக அருகில் உள்ளது அருங்குளம் என்ற கிராமம். இந்த கிராமத்துல ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த குடும்பங்கள் வசித்து வராங்க. விவசாயத்தை மட்டுமே தங்களின் முதன்மை தொழிலாக கொண்டு செய்து வரும் இவர்கள் தற்போது கல்வியிலும் சிறந்து விளங்குவதோடு தனியார் துறைகளிலும் அரசு துறைகளிலும் பணியாற்றி வராங்க. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த அருங்குளம் கிராமத்துக்கும் தேசிய தலைவர் ஐயா தியாகி திரு வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கும் நீண்ட நெடிய தொடர்பும் உண்டு. அந்த வகையில ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறுல தேசிய தலைவர் ஐயா தியாகி திரு வே இம்மானுவேல் சேகரனார் அவர்கள் ஒரு முறை இந்த அருங்குளம் கிராமத்துக்கு வந்தபோது அங்கு உள்ள மாற்று சமூகத்தின் மக்கள் வசிக்கக்கூடிய வீதியில் அவர் நடந்து வந்தபோது தியாகியார் அவர்கள் காலில் அணிந்திருந்த செருப்பை கலட்டச் சொல்லியும் கையில் பிடித்திருந்த குடையை சுருக்கச் சொல்லியும் அந்த மாற்று சமூகத்து மக்கள் அவரிடம் வற்புறுத்தியிருக்காங்க. ஆனால் தியாகியாரோ தன் காலில் அணிந்திருந்த செருப்பை கலட்டாமல் கையில் பிடித்திருந்த குடையை சுருக்காமல், செருப்பை கலட்டாதே குடையை சுருக்காதே அப்படின்னு மிகுந்த வீரத்தோடு தன் கர்ஜனை நிறைந்த குரல்ல உரைத்த இடமாகவும் இந்த அருங்குளம் கிராமம் கூறப்படுகிறது. இதை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தமிழகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு மிக பெரும் சம்பவம் நடக்கிறது. அதுதான் தேசிய தலைவர் ஐயா தியாகி திரு வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் படுகொலை சம்பவம். அந்த சமயத்துல அவரின் படுகொலையை கண்டித்து முதன் முதல்ல குரல் எழுப்பிய முதல் கிராமமாகவும் இந்த அருங்குளம் கிராமம் சொல்லப்படுகிறது. மேலும் தேசிய தலைவர் ஐயா தியாகி திரு வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் இறப்புக்கு பின்பு அப்போதைய போலீஸ் இலாக்கா மந்திரியாக இருந்த மரியாதைக்குரிய திரு கக்கன் அவர்கள் இந்த கிராமத்துக்கு நேரடியாகவே வருகை தந்திருக்கிறார்.
குறிப்பாக தேசிய தலைவர் ஐயா தியாகி திரு வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் படுகொலை செய்தியை சட்டமன்றத்தில் எதிரொலிக்க காரணமாகவும் இருந்திருக்கு இந்த அருங்குளம் கிராமம். ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா பார்த்திபனூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர்களுக்கான தாய் கிராமமாகவும் இந்த அருங்குளம் கிராமம் திகழ்கிறது. இத்தனை பெருமைக்கும் புகழுக்கும் சொந்தமான அருங்குளம் கிராமத்துல பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி ஏழுல தேசிய தலைவர் ஐயா தியாகி திரு வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் மார்பளவு சிலை ஒன்று நிறுவப்பட்டு திறக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து சமீபத்தில் தேசிய தலைவர் தியாகி ஐயா திரு வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் பிறந்த நாளை அரசு விழாவாகவும் ரூபாய் மூன்று கோடி செலவுல அவருக்கு மணிமண்டபம் கட்டப்படும் அப்படின்னு தமிழக அரசு அறிவித்ததை அடுத்து ஒவ்வொரு கிராமங்களிலும் அவருக்கு முழு உருவ வெண்கல சிலை வைப்பதில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினர் ஆர்வம் காட்டிக்கிட்டு வர்றாங்க. குறிப்பாக சமீபத்தில் கோல்வார்பட்டி, அமைச்சியார்புரம் போன்ற கிராமங்களில் தியாகியாருடைய முழு உருவ சிலை நிறுவப்பட்டிருக்கு. எனவே அதே போல அருங்குளம் கிராமத்திலும் முழு உருவ சிலை நிறுவ ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தற்போது அதற்கான கட்டிடப் பணிகள் நடைபெற்று அடித்தள பணிகள் முடிவுற்ற நிலையில் உள்ளது. இதற்கான செலவுகளை இந்த ஊர் மக்கள் ஊர் வரி வைத்து இருபத்தைந்து சதவிகித பணிகள் நிறைவடைந்துள்ளன. மேலும் சிலை மற்றும் கோபுரம் போன்ற பணிகளுக்காக மேற்கொண்டு பண உதவி தங்களுக்கு தேவைப்படுவதாகவும் அதற்கான பணிகள் அனைத்தும் முழுவீச்சில் நடைபெறவும் தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகளின் உதவி மற்றும் ஆதரவு தங்களுக்கு தேவைப்படுவதாக ஊடகங்களின் வாயிலாக இருகரம் கூப்பி தங்களின் வேண்டுகோளையும் முன்வைத்துள்ளனர் இந்த அருங்குளம் கிராம மக்கள். அவர்களின் இந்த செயல்பாடுகள் தொடர்ந்து வெற்றி பெறவும் அவர்களின் முயற்சிகள் நிறைவேறவும் மனதார வாழ்த்துகிறது டிகேவி ராஜாஸ் ஊடகம். டிகேவி ராஜா செய்திகளுக்காக செல்வி மோகன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அருங்குளம் கிராமத்திற்கு உதவி செய்ய விருப்பமுள்ள தேவேந்திரகுல உறவுகள் காணொளியில் காணப்படும் எண்ணுக்கு ஜிபே மூலமாகவும் போன்பே மூலமாகவும் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். அருங்குளம் கிராமத்தில் கார்த்திகேயன் பேசுகிறேன். இந்த மாதிரி எங்கள் எங்களது கிராமத்தில் வந்து தியாகர்களுடைய முழு உருவ சிலையை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி எங்களுக்கு ஏற்கனவே அந்த அரை உருவ சிலை இருக்குது. இதை வந்து நாங்கள் அரசு விழா ஆரம்பித்த பின்னாடி அனைத்து கிர ஒரு சில கிராமங்களை வந்து முழு உருவ சிலை வச்சுட்டாங்க. இப்போ நாங்களும் முழு உருவ சிலை வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடை வந்து எங்கள் கிராமத்தின் சார்ந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கு வேலைப்பாடு நடந்து இருக்குது.
மேலும் வந்து நிதி உதவி இல்லாமல் தட்டுப்பாடு இருக்கிறதுனால அனைத்து தேவேந்திர குல மக்கள்கிட்டையும் நாங்கள் வந்து ஒரு உதவியை நாடுறோம், எதிர்பார்க்குறோம். அதனால் அனைத்து மக்களும் வந்து எங்களுக்கு முழு உருவச்சிலை கட்டுவதற்கு எங்களுக்கு ஒரு உதவி செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.